குருமன்ஸ் பழங்குடி மக்கள் புதிய அரசியல் கட்சி தொடங்க ஆலோசனை கூட்டம். திருவண்ணாமலையில் 10 மாவட்டங்களைச் சேர்ந்த குருமன்ஸ் பழங்குடியினர் ஒன்று திரண்டு புதிய அரசியல் கட்சி தொடங்க ஆலோசனை கூட்டம் நடத்தினர்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. கொஞ்சம் தொலைவில் பேசுங்க சார். ஒன்றும் பிரச்சனை
மொத்தம் தப்பட்டை தேவரி தப்பட்டை தேவரி தப்பட்டை
நம்ம மாத்தல
ಮದುವೆ.
மதி மதிப்பாட்டு.
மதவி தேவரிಗೆ மதவிಗೆಲ್ಲ ಹೋಗಿ ತಪಟ.
தேವರಿಗೆ
ಇದು ಬಂದು ಕುರಿ ಕತ್ತಿರಿ.
முடி
ಇದು ಬಂದು ದಿಂಡು ಯಾವ ಕಡೆ ದಿಂಡು
எடுத்துக்காட்டு.
இல்ல, அந்த திண்டு வச்சு என்ன பண்றது?
நாங்க தேங்காய் உடைக்கிறோம்.
தேங்காய் உடைக்கிறது, சாமி அடிக்க தேங்காய் உடைக்க.
தேங்காய் உடைக்கிறது. இது எதுக்கு?
கத்திரி ஆடு கத்தரிக்கிறது, குருமாடு கத்தரிக்கிறது.
ஆடு கத்தி. குறும்பு ஆடு ரோமம் வெட்டுறதா? முடி வெட்டுறது.
முடி
ஆட்டினுடைய முடி வெட்டுறது கத்திரி.
முடி.
ஆட்டு பஞ்சு
இது வந்து கொம்பு ஊதுறது சாமிக்கு,
ஊதுறது வச்சு ஊதுவாங்க.
ம்
கையில எடுத்து அப்படியே சொல்லு விளக்கம்.
சாமிக்கு சொல்றது
அப்படி சொல்லு.
கொம்பு.
ம் ம்
இது வந்து பஞ்சு வில்லு.
இது வந்து அந்த மயிறு மொத்தம் விடுறதுக்கு அடிச்சு நல்லா பஞ்சாட்டம் பண்ணி மொத்தம் நூல் விடுறது.
ம்
அதெல்லாம்
அதாவது இதில் வந்து முடியினுடைய ரோமத்தை வந்து வெட்டிடுவோம்.
இது இது
ம்.
வெட்டிட்டு பூஜை போட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், இதில் வச்சு இப்படி அடிச்சு என்ன பண்ணாக்க பஞ்சு பஞ்சா பஞ்சு பஞ்சா திரும்பிடும்.
இல்லை, ஃபர்ஸ்ட் கையில பிச்சு தான் அப்புறம் அடிப்பாங்க, அப்புறம் தான் எடுத்து நூல் விடுவாங்க.
ஸோ அப்போ இது வந்து வேட்டையாடுறதுக்கான வில்லு கிடையாது.
இல்லை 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 வேட்டையாடுறது இல்லை, இல்லை வேட்டையாடுறது
இல்ல, வேட்டையாடுறது இல்ல, பஞ்சு
கம்பளி நெய்யறதுக்கான.
இது சொல்லு, இது கம்பளி நெய்யறது.
இது அந்த மக்கத்தில் போட்டு அடிச்சு அடிச்சு மொத்தம் நூலை ஒத்தால சேர்த்துறது.
ஆ. ம் ம் ம்
இந்தாட்டி அந்தாட்டி விட்டு தறி தறி சேர்த்துறது.
அந்த தறியில என்ன பண்ணி நெய்யறது. இது சொல்லு.
கத்தி.
இது வந்து கத்தி, பட்டா கத்தி, ஆட்டு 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 கத்தி.
அப்படி காமி இப்ப அப்படி வை சாமி
சாமி
பட்டாக்கத்தி இது எதுக்கு என்ன பண்றீங்க?
சாமி சாமி
சாமி சாமி செஞ்சாலும் எடுத்து ஆடுறது, சாமி அடிக்கும் அதுதான்றது.
சாமி அழைக்கும் போது.
காற்று கருப்பு இருந்தாலும் முடக்கிறது.
ம் ம்.
அப்படியே வச்சிரு, சொல்லி வச்சிரு. அது போல.
இப்படி வாங்க சொல்லி. அழகு
அழகு இது அழகு.
அழகு.
அழகுனா
அழகு. தோசை போது மெந்த ஆடி
ஆதை ஆதை ஆகுது.
அதை அழகு
அது என்னங்க தெளிவா சொல்லுங்க.
அழகு அழகு அழகு.
தேங்காய் உடைக்கும் போது
அதாங்க அழகு. அது என்ன என்ன பண்றாங்க தெளிவா சொல்லுங்க.
அது சாமி கும்பிடும் போது முன்ன ஆடிக்கிட்டு போறது.
தேங்காய் உடைக்கும் போது சாமி
இப்ப ஒரு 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 சில சமூகத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கும்பம் வச்சுன்னு அந்த தீச்சட்டி விட்டு போவாங்க இல்லையா, அந்த மாதிரி இது வந்து சாமி வரும்போது இது
வீரபத்திர சாமி கும்பிடும் போது அது ஆடிக்கிட்டு போறது முன்ன
எல்லா கையிலையும் ஒவ்வொன்று எல்லார் கையிலையும்
ஆமா, எல்லாரும் 10 பேர் 10 பேர் இருந்தா கூட இருக்குது பாரு. இது இதெல்லாம்
இல்லைங்க, சாமி ஆடும் போது சாமி அழைப்பு.
அழைப்பு அழைப்பு
சாமி அழைப்பு.
அதுதான்.
இது வந்து கம்பெனி.
ஆமா, அதெல்லாம் எல்லாம் கம்பளி நெய்யறது.
எடுங்க, மேல எடுங்க.
அப்படி எடுத்து அப்படி காமிக்கணும்.
அடிச்சுட்டு தருவாங்க. இதுவும் அதே மாதிரி தான், இதுவும் அதே மாதிரி தான்.
அது ஆட்டுக்கு சூட்டாங்கல் போறது மூக்கு புண்ணு வந்தாங்க சூட்டாங்கல் போறது மட்டும் காமி.
சூட்டாங்கல்னா
மூக்கு புண்ணு இருக்குது ஆட்டுக்கு.
ஆமா,
மூக்கு புண்ணு வரும்போது நெருப்புல காய வச்சு மூக்குல சூடு வைக்கிறது. சூடு வச்ச உடனே அந்த நீர் எல்லாம் வச்சிடும்.
நாட்டு வைத்தியம்.
நாட்டு வைத்தியம்.
அந்த மூக்கு புண்ணுக்கு சூடு வச்சா அந்த புண்ணுடைய நீர் எல்லாம் இசுக்கும், விஷ நீர்லாம்.
சரி சரி.
அது மூக்கு புண்ணுக்கு ஒண்ணே இல்லை, மொத்தம் மூக்காட்டை
எல்லாத்தையும் எல்லாமே நல்லா பிடி,
நல்லா காமிங்க.
இது மட்டும் மூணு மட்டும்
அதாவது அதில் வச்சுக்கோ.
இந்த மூணு.
சரிங்க.
அந்தாண்ட ஜாட்டி காமிங்க. அதான் சாமி கும்பிடும்போது
சாமி முன்னால அடிக்கிறது.
அடிக்கிறது.
யார் அடிக்கிறது?
பூசையில் அடிக்கிறது. உட்கார ஆம்பளை பொம்பளை யார் இருந்தாலும் காத்து கருப்பு இருந்தாலும் ஓடி
இதுல அடிச்சு.
ஆமா ஆமா, அடிச்சா
காத்து கருப்புக வந்தா
ஆமா
ஆமா, மோட்டு காத்து கருப்பு இருந்தாலும் வெளியிடும்.
சாமி காத்து கருப்பு ஓட்டுறது.
சாட்டை இது அங்கிருந்து வா, அங்கிருந்து வா. அதான் இதான் இதான் எல்லாமே
கதிரு. தொடமேல வச்சு பொம்பளைங்க மொத்தம் வந்து நூல் விடுவாங்க. கதிர் இதுதான் நூல். இது நூல் விட்டு தான் இதெல்லாம் செய்யறது.
தொடமேல வச்சு நூல் ஓடுறதுங்க. இப்படி பிரிச்சா நூல் இது ரவுண்டா சுத்திக்கும். ஒரு ரோல்.
இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
எல்லாமே அதான் ஒரே சைஸ் தான். எல்லாமே நூல் நோக்கிற கதிர்.
அந்த காலத்துல வந்து கம்பளி நெய்யறதுக்கு இந்த மெட்டீரியல் தான் நம்ம பயன்படுத்தணும். அந்த காலத்துல நம்ம சமுதாயத்துல கம்பளி நெய்யறதுக்கு இந்த மெட்டீரியல்.
இந்த பொருளை வச்சு நீங்க கம்பளி
கம்பளி.
ஆமா,
எந்த ஒரு மிஷினரி இதை வச்சு
அதாவது 200 வருடத்துக்கு முன்பு
அந்த கம்பளியை காணுமே.
இந்த கம்பளி
அது
இந்த கம்பளி நெய்யறதுக்கு உண்டான சாமான்கள் இதெல்லாம்.
அதெல்லாம் கரெக்டா
இதுங்கெல்லாம்
இதுதான் அதாவது
நூல் அடைச்சி நூல் அடைச்சி தானே அந்த இதுலதான் நூல் போட்டு போட்டு அதுல இடிக்கிறது.
கம்பளி இது
எல்லாம் பஞ்சு பஞ்சா
இது அந்த நூலு. இதுதான் நூல். இந்த நூலு தான் இந்த நூல் வந்து அந்த அந்த கதிர்ல வந்து இது வந்து தான் எடுத்து நெய்யற மிஷினில் போட்டு நெய்ய முடியும்.
வெள்ளை நூல்.
இதுதான் கம்பளி.
அந்த காலத்துல
ஆட்டு ரோமத்துல செய்யக்கூடிய குறும்பாடு, குறும்பாடு, கருப்பாடு.
தமிழ்ல வந்து குறும்பாடு.
குறும்பாடு.
அப்ப முழுமையான கம்பளி இந்த மாதிரி வந்துடும்.
ஆமா,
எங்க பேசுறது
இது மிஷின்ல நெய்யறது, இது கையில நெய்யறது.
எங்க
மழையிலும் நனையாத ஒரு
புரியணுவாங்க. எங்க பேச புரியணுவாங்க. தமிழ்ல தான் வந்து புரியாடணும்.
ஆட்டோட முடி இந்த கம்பளி
இதை தான் அப்படியே பிச்சு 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 இதை நூலா தயார் பண்றது. கட்சி இது பரியா வெள்ளை வெள்ளை இந்த போல பஞ்சில் தான் தயார்
பண்ண கத்திரி
வெள்ளை பஞ்சில் தான் இப்படி பிச்சு இதுல நூல் நோக்குது.
நல்ல
என்ன பண்ண போறதுல போய்
இந்த முடி கட் பண்றக்கூடிய கத்திரி இது ஆட்டு ரோமம். இது முடி கட் பண்ற
இதெல்லாம் மட்டும் வந்து தாமஸ் தான்.
அதே பத்திரமா வை.
இப்ப இந்த வில்லுல அதை எப்படி வச்சு இது பண்ணுவீங்க?
இது வில்லுல இது ஒரு கூடையில இப்படி போட்டு இந்த
அதெல்லாம் பிடிச்சி
பிச்சு போட்டு
இப்படி அடிக்கணும். இது ஃபர்ஸ்ட் இதுல பிச்சிடணும். பிச்சுட்டு இதை இந்த பஞ்சில வச்சு இப்படி அடிச்சோம்னா ஃப்ரீயா இருக்கும். அதுக்கு பிறகுதான் நூல் நூல்
அதை போடணும்.
அதை வச்சு
நூல் நூக்கணும்.
அது தொடையில
தொடையில வச்சு இதுல உருட்டுவீங்க.
உருட்டுனா நூலா
ஒண்ணு இல்லை. சின்ன கொட்டாங்கச்சி வச்சு அந்த கொட்டாங்கச்சில இப்படி வச்சு
வச்சிருவாங்க. இப்படி கொட்டாங்கச்சி கீழே இருக்கும் அந்த இது கூட மாதிரி எடுத்து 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 இப்படி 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 உருட்டினோம்னா
முளைதான் ஓடும் தொடையில.
இதுல சுத்திக்கும் அது நூலு.
வேற மாதிரி ஓடும் அந்த
இப்படி இப்படி சொல்லணும்.
பேரிங் போட்ட மாதிரி
வந்து நூலாயிரும்.
நூல் ஆயிடும்.
லேடிஸுக்கு பூரா அதான் செய்வாங்க.
பஞ்சு மாதிரி இருக்கிறது.
நீங்க எங்க ஊர்லயே கம்பெனி நெஞ்சு தறி 250 வருஷம். ஆமா ஆமா, நானே கட் பண்ணிக்கிறேன் பஞ்சு, ஆட்டு பஞ்சு.
அந்த முடி பஞ்செல்லாம் சாப்பிடலாம்.
இது
இது என்னங்கண்ணா அது?
இந்த இதெல்லாம் சொல்லுங்க.
பண்டாரம் போடுறதுக்கான ஒண்ணு பண்டாரம் போடுறது,
இது வந்து
திருநீர். திருநீர்
நீங்க பேசணும்னா நீங்க
சார்
பண்டாரம் மஞ்சள் சாமிக்கு மஞ்சள் தான் ஆகும்.
என்னன்னு சொல்லுங்க. ஆ.
அதனால வந்து பண்டாரம் வந்து கடியில இருக்குது. ஒன்று கடியில ஆள் ஆள் மடுக்கிறது தேவரிக்கு.
பால், திருநீர்,
மஞ்சள் மஞ்சள் மஞ்சள்
இதுல மஞ்சள் ஒன்று,
ஆமா, பால் ஒண்ணு.
பால்
பால் ஒன்று. இதில் மாஞ்சலையை வச்சு லேடிஸுங்க இதை எடுத்துகிட்டு வந்து கும்ப நம்ம அபிஷேகமாக
ம்.
கோயில்ல
சாமிக்கு செய்யறது. இது பக்தியை எடுத்துகிட்டு வருவாங்க வீட்டில இருந்து.
ம். சரி.
ஆட்டுப்பால் தான், சுத்தமான குருமா ஆட்டுப்பால் அதான் எடுத்துகிட்டு வருவாங்க. அதான் எங்கள் சாமிக்கு உகந்தது, அதுதான் பிடிக்கும்.
ம். இதுங்கெல்லாம் இதெல்லாம்
இதுல வந்து சாமிக்கு சீடை சொல்லுவாங்க.
சீடை.
சீடை சாமி வைக்கிறது பூசைக்கு சுத்து அதில் ஒரு எடுத்து மொத்தம் காய்ப்பாலம் அடுக்கி எடுத்து வந்து சாமி வச்சு
ம். சாமிக்கு படைப்பீங்க.
படிக்கிறது
அதை படைச்சிட்டு இதை எடுத்து பெண்களுக்கு முதல்ல கொடுப்பீங்க.
ஆமா
யாரு பண்ணாலும் பிரசாதமா கொடுப்போம்.
யாருக்கு கொடுத்தாலும் கொடுப்பாங்க.
பெண்களுக்கு தான்
சரி, அதை எடுங்க.
பூச கூடாது.
இது பூஜை பூஜை கூட
சாமி செய்யும்போது
ம்.
சாமி எடுத்து அதை அடிக்கும் சாமி எடையணும். நாங்கள் பூசை சொல்ல மாட்டோம். எடை
தமிழில் கூட
ஆ.
ஆமா, எடை எடை தான்
கன்னடத்தில் எடைகன்னு சொல்லுவாங்க. எடைகன்னா அதுதான்.
கூட
அதில் தான் நம்ம சாமிக்கு பூஜை தேவையான பொருளை பூரா வச்சு
அதில் வச்சு எடுத்துருவோம்.
ம்.
அது ஊர் பூரா அனைத்து குடும்பமும் ஒன்றா சேர்ந்து மேலத்தாளத்தோட கோயிலுக்கு போவோம்.
ம்.
காட்டு கோயிலுன்னு இருக்கும். அந்த கோயில்கிட்ட போனால் 5 நாள் அங்கே வந்து தங்கி
குறும்பர்
ஆ.
கூடாரம் போட்டு அங்கே தங்கி இருந்து தான் நாங்கள் சாமி செஞ்சுட்டு தான் 5 நாள் வருவோம். அது வரைக்கும் வீட்டு பக்கம் வரமாட்டோம். அது வரைக்கும் எங்கள் வீரபத்திர சாமி வந்து எங்களுக்கு குல தெய்வம். அந்த தெய்வம் எங்களுக்கு குடும்பத்தையும் எங்கள் வீட்டையும் காவல் தெய்வமாக இருக்கும்.
அதாவது வந்து வீரபத்திர சாமின்றது இப்போ வந்தது குலத்துக்குன்னு ஒரு தெய்வம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராஜகுலம்னா ராஜகுலத்துக்கு சித்தப்ப சாமின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒவ்வொரு குலத்துக்கும் ஒவ்வொரு சாமி இருக்குது.
ஒவ்வொரு சாமி.
இது வந்து தெரியாதவங்க வந்து வீரபத்திர சாமின்னு சொல்றாங்க.
ஆமா,
ஆனால் குலத்துக்கு குலதெய்வம்னு ஒன்று இருக்குது, சரிங்களா?
ம். ம்.
அப்போ வந்து எங்களுடைய முன்னோர்களை நம்ம வந்து வணங்குறதுனால அந்த முன்னோர்கள் தான் எங்களுக்கு வந்து குலதெய்வமே.
ம்.
அப்போ வந்து வீரபத்திர சாமின்றது பின்னாடி அது வந்து ஏதோ தெரியாதவங்க வந்து வந்தது.
ம். ம்.
அதுக்கப்புறம் குலத்துக்குன்னு குலதெய்வம் வந்து எங்களுடைய முன்னோர்கள் தான். முன்னோர்கள் வழிபாடு தான் இது முழுக்கவே எல்லாமே.
ஒவ்வொரு குலத்துக்கும் ஒவ்வொரு சாமி.
எங்களுக்கு குறும்பர் பழங்குடி tamilnadu ட்டில் அப்படின்னாவே அது முன்னோர்கள் வழிபாடு தான். எந்த ஆமாம்.
முன்னோர்களுடைய வழிபாடு மட்டுமே.
ம்.
அதே மாதிரி நாங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த திதி கொடுக்குறது அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டோம். ஏன்னாக்க எங்களுடைய முன்னோர்கள் வந்து சாமியோட சேர்த்திடுறோம். அப்போ அவங்க வந்து சாமி ஆயிடுறாங்க.
ம். முன்னோர், அதாவது மரணம், ஒரு ஆன்மாவுக்கு மரணம்
நடுக்கல்லா வச்சு நாங்கள் கும்பிடுவோம்.
இல்லை, ஆமாம், அதை வந்து வலியுறுத்துறது தான் எங்களுடைய வழிபாடு.
இல்லைங்கிறத வெளிப்படுத்துறீங்க.
நடுக்கல்லா வச்சு நாங்கள் வழிபடுவோம்.
ஆமாம்,
ம்.
எங்கள் பெரியோர்களை நடுக்கல்லா வச்சு
நடுக்கல். ம்.
வழி
கும்பிடுவோம்.
நடுக்கல்னா கல்லுல வடிவம் முன்னோர்களை வடிவமைச்சு அதை வந்து
கல்லிலே வந்து அவங்கள எப்படி இறந்தாங்களோ அந்த மாதிரி சிலை மாதிரி
அவ்வளோ.
வடித்து அவங்க நடுக்கல்லா வச்சு.
செய்யும்போது குளத்துல போய் தண்ணி கொண்டு வந்து பொங்கல் தான் பூஜை செய்வோம்.
பொங்கல்
வச்சு பூஜை செய்வோம். பொங்கல் வச்சு பூஜை பண்ணுவோம்.
என் பேர் கோவிந்தன். நான் தருமபுரி மாவட்டத்திலேருந்து வந்துட்டு இருக்கிறேங்க. தருமபுரி மாவட்டம் மற்றும் பல மாவட்டங்கள் வந்து மாவட்டத்துக்கு ஒருத்தர் 2 பேர் வந்திருக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 17/12/2023 இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மார்கழி 1 தேதி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய குறும்பர் பழங்குடியினர் மடத்தில் வந்து ஏன் அங்கே வந்து இருக்கிறாங்க அப்படின்னா, முதல் கூட்டம், அதாவது tamilnadu டில் குறும்பர் பழங்குடி மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரசியலாகட்டும், வேலைவாய்ப்பிலாகட்டும், கல்வியிலாகட்டும், ஒரு உள்ளாட்சித்துறையில் வந்து எந்த ஒரு பதவியிலாகட்டும், அல்லது மற்ற கட்சிகளிலாகட்டும், அல்லது எங்களுக்கு அரசியல் அதிகாரத்தில் ஆகட்டும், எதுலையுமே வந்து முன்னுரிமை எந்த இதுலையுமே வந்து tamilnadu டில் புறக்கணிக்கப்பட்டதுனால இன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மார்கழி 1 2023 இன்னைக்கு ஒரு புதிய கட்சி தொடங்குவதற்கான முன்னோட்டமாக முதல் ஆலோசனை கூட்டம் தான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய குறும்பர் பழங்குடியினர் மடத்தில் வந்து நாங்கள் வந்து இந்த எங்களுடைய கலாச்சாரத்தை பொருட்கள்லாம் வச்சு நாங்கள் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த கட்சி துவக்க விழாவை வந்து இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். முதல் ஆலோசனை கொடுத்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து அடுத்தது கொடி அறிமுக விழா, கட்சி அறிமுக விழா இரண்டும் வந்து பார்த்தீங்கன்னா கொடி அறிமுக விழாவும் கட்சி பேரு அறிமுக விழாவும் வந்து பார்த்தீங்கன்னா தேதி அறிவிக்க போகிறோம். இன்னும் ஒரு 4-5 நாளில் அறிவிக்க போகிறோம். அது வந்து எந்த இடத்துல நடத்த போகிறோம், எப்படி நடத்த போகிறோன்றத, கட்சி பேர் என்ன, கொடி என்ன அப்படின்றதெல்லாம் வந்து வடிவம் பண்ணியாச்சு. ஸோ அதுக்குண்டான ஆயத்தமெல்லாம் செஞ்சாச்சு. ஸோ அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் எங்கே பண்ண போகிறோன்றதை இன்னொரு ஒரு வாரத்தில் வந்து நாங்கள் வந்து அறிவிச்சிருவோம், தேதி எல்லாமே, எந்த இடத்துல நடத்தணும் எல்லாமே. ஸோ இதெல்லாம் எதுக்காக நாங்கள் வைக்கிறோங்க அப்படின்னா, இந்த மக்களினுடைய உரிமைகள் 70 ஆண்டு காலமாக மறுக்கப்பட்டு வருவதனால் இந்த மக்களுக்கு உண்டான அரசியலை தொடங்கப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கலாச்சார பொருட்களை எல்லாம் வச்சு நாங்கள் வந்து முதல் கூட்டத்தை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். உங்களுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, முன்னாடியே வந்து குலதெய்வத்துக்கு வந்து அந்த பாசமெல்லாம் மூஞ்சிக்கு இதெல்லாம் கட்டிக்கின்னு நாங்கள் வந்து ஒரு பூஜை போட்டோம் கலாச்சார முறைப்படி. அடுத்தது இந்த கலாச்சார பொருட்கள்லாம் வச்சு முதல் கூட்டத்தை வந்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவில் tamilnadu டில் 25 மாவட்டத்தில் குறும்பர் பழங்குடிகளுக்கான உண்மையான ஒரு அரசியல் கட்சியை தொடங்குவதற்காக முதல் முன்னோட்டம் தான் முதல் ஆலோசனை கூட்டம்.
tamilnadu டில் இருக்கிற 50 லட்சம் சமுதாய மக்களும் ஒன்று இணைக்க வேண்டியது எங்களுடைய முழு பொறுப்பாக எடுத்து செயல்படுவோம் என்பதை இந்த திருவண்ணாமலையில் நாங்கள் உறுதி பூண்டு கொள்கிறோம்.